அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. பாகிஸ்தான் இப்போ தான் நினச்சிட்டு இருக்காங்க, ஏன்டா இந்தியாவை தொட்டோம் அப்படின்ட்டு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முப்படைகளுடைய தளபதி, அந்த முப்படைகளுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவல், ராஜ்நாத் சிங் மற்ற எல்லாருமே வந்து கலந்துருக்காங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை அன்னைக்கு மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அவர் சொன்னது என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து நம்ம மீது தாக்குதல் நடத்துது அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதிலடி பயங்கரமாக இருக்கணும், படுபயங்கரமாக இருக்கணும். நமக்கு வந்து மக்கள் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்களாம். பாகிஸ்தான் வந்து ஏன் இந்தியாவை தொட்டோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. பகல்காம்ங்கிற இடத்துல இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் வந்து படுகொலை செஞ்சாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் முன்னாடியுமே வந்து முன்னாடி நின்று சுட்டாங்க, துப்பாக்கியால் சுட்டாங்க. அதை கண்ணீர் மல்க பார்த்துட்டு இருந்தாங்க பெண்கள். இறந்தவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான். அவர்களுடைய கண்ணீரை துடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒரு நடவடிக்கை மூலம் தீவிரவாதிகளினுடைய முகாம்கள், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுடைய முகாம்கள் ஒம்பது இடங்களில் இந்தியா சரமாரியான ஒரு தாக்குதல் நடத்தி அங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள் எல்லாமே வந்து தரமட்டமாக போயிடுச்சு. அங்கே தீவிரவாதிகளுடைய அமைப்பினுடைய தலைவர் அவருடைய உறவினர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு மேலே இறந்து போகிறாங்க. அந்த உறவினர்களுடைய இறுதிச் சடங்குக்கு பாகிஸ்தானுடைய இராணுவம் வந்து கலந்துக்கிறது அப்படின்னா தீவிரவாதிக்கும் பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கும் எந்த மாதிரியான ஒற்றுமை இருக்குன்னு பார்த்துங்க. பாகிஸ்தானை பொறுத்தளவில் இராணுவத்தை வழி நடத்துறதே இங்கே தீவிரவாதிகள் தான் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொன்ன உடனே பாகிஸ்தான் வந்து ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. தொடர் தாக்குதல் நடத்திட்டே இருக்காங்க. மூணு நாட்களாக வந்து இந்தியா மீது தொடர் தாக்குதல் வந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஏவுகணை மூலம் தா தாக்குதல் நடத்துகிறாங்க, ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்துகிறாங்க, போர் விமானம் மூலம் தாக்குதல் நடத்துகிறாங்க. ஆனால் நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு ராட்சச இயந்திரம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு ராட்சச இயந்திரம் என்ன பண்ணுது அப்படின்னா, நீ மேலேயே பறந்துக்க, கீழே இறங்கிறாத, கீழே இறங்கினாலும் உன்னை அடிப்பேன், மேலே இருந்தாலும் உன்னை அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோனாக இருக்கட்டும், ஏவுகணைகளாக இருக்கட்டும், போர் விமானங்களாக இருக்கட்டும், எல்லாமே தரையில் ஒரு எம்எம் கூட தொடாத அளவுக்கு மேலே வச்சு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அடித்த உடனே பாகிஸ்தான் வந்து மிரள ஆரம்பிச்சிருச்சு. அப்படி என்ன ஆயுதத்தை இந்தியா வந்து பயன்படுத்துது அப்படின்னா, இங்கே டெக்னாலஜியில் அதிகமாக வளர்ந்த நாடு இந்தியா. இன்னைக்கு வல்லரசு நாடுகளுக்கு இணையாக வந்து போர் புரியக்கூடிய நாடு, ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய நாடு, இங்கே வந்து எல்லா மக்களும் வாழக்கூடிய நாடு. இந்த ஜனநாயகத்துக்கு யாராவது ஒரு ஊர் விட வச்சா விடுவாங்களா? இந்தியா சும்மா இருக்குமா? அடித்து துவம்சம் பண்ணிடாது.
இந்தியா என்ன பண்ணாங்க, எதிர்த்தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எதிர்த்தாக்குதல் நடத்த உடனே பாகிஸ்தானால் சமாளிக்க முடியல. பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து ஷபாப் ஷரீப், அவர் வந்து நவாப் ஷரீப்போட சகோதரர் தான். அவருடைய ஆட்சி மேலே மக்கள் மிகப்பெரிய அளவில் அதிருப்தியில் இருக்கிறாங்க. இந்தியா மீது நம்ம தாக்குதல் நடத்தி நம் மக்களை வந்து நம் பக்கம் திருப்பிடலாம் சொல்லி நினச்சாலும் மக்கள் வந்து அந்த அரசை வந்து ஏற்றுக்கிறது மாதிரி இல்லை. அங்கே இருக்கிற கூடிய இராணுவ தளபதி என்ன பண்ணுறாரு, எப்படியாவது வந்து ஷபாப் ஷரீப்பை நீக்கி விட்டு அந்த இடத்துக்கு நம்ம வந்துடும் சொல்லிவிட்டு அந்த முனீர் அப்படிங்கிறவருடைய சுயநலத்துக்காக தான் இந்த போரே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உலக நாடுகள்லையும் பாகிஸ்தான் வந்து நிதிக்காக கையேந்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்தியா கொடுத்த பதிலடியில் வந்து பாகிஸ்தானால் தாக்கு பிடிக்க முடியல. கராச்சி துறைமுகத்திலிருந்து விமான நிலையங்களிலிருந்து எல்லா இடங்களுமே வந்து இந்தியா வந்து துவம்சம் பண்ணிருச்சு. பாகிஸ்தான் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்தியாவோட நாங்கள் போய் அங்கே போட்டோம் இங்கே போட்டோம் அப்படி சொல்லி பொய்யான செய்தியை பரப்புகிறாங்களே தவிர உண்மையான செய்தியை இதுவரையிலும் அவங்க வெளியிடவே இல்லை. கராச்சி துறைமுகம்னா சல்லடையாக போச்சு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து இந்த போரை வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எல்லாருமே வந்து உடனுக்குடன் வந்து ஆலோசனை கூட்டம் போட்டு நடத்தி அதற்கான ஒரு தீர்வு காணணுங்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. காஷ்மீர் பார்டரில் இருக்கக்கூடிய ஹரியானா, காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் இப்படி இடங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே வந்து பாகிஸ்தானுடைய இராணுவம் வந்து அத்துமீறி பொதுமக்கள் மீது தான் தாக்குதல் நடத்துகிறாங்க. ஒரு இராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்தி நீங்கள் வந்து ஜெயிச்சுட்டு போயிட்டுனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு இராணுவ பலத்தோடு இருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவை மிரட்டுவதற்காக அப்பாவி மக்கள் மீது குறிவைத்து தாக்குதல் நடத்துகிற பாகிஸ்தான் ஒரு கோழைத்தனமான ஒரு செயலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பாகிஸ்தான் ஒரு படி கீழே இறங்கி என்ன பண்ணுறாங்க, பேச்சுவார்த்தைக்கு வந்துருவோமே அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களோடு ஒரு தொடர்புல பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. இந்தியாவை மிகப்பெரிய அச்சுறுத்தலில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம்னா தீவிரவாத இயக்கம் தான். அந்த தீவிரவாத இயக்கத்துக்கு பாகிஸ்தான் வந்து துணை போகுது. தீவிரவாத இயக்கங்களை அழிக்க வந்து இந்தியா அதற்கான நடவடிக்கைகளை இறங்கினா எங்கள் நாட்டின் மீது நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. உலக நாடுகளே வந்து பாகிஸ்தானை ஒரு தீவிரவாத நாடாக தான் பார்க்குறாங்க. அதில் துருக்கியும் சைனாவும் மட்டும்தான் பொருளாதாரமும் அவருடைய வியாபாரமும் நடக்கக்கூடிய ஒரு வியாபார ஸ்தலமாக தான் பாகிஸ்தானை வந்து பார்க்குறாங்க. இந்தியா இப்போ மூன்று நாட்களாக நடத்தக்கூடிய அந்த அந்த அதிரடி நடவடிக்கைகளை பார்த்து உலகமே வந்து மிரண்டு போயிருக்குது. ஒரு ஜனநாயக சக்தியோட மோதுனா நமக்கும் இந்த நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகளுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது இன்னைக்கு இந்தியா. இந்தியாவை தொட்டான் கெட்டான் அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு இந்தியா இருக்குது. கராச்சி துறைமுகம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கராச்சி துறைமுகத்தில் இந்தியா ஆடின ஆட்டம் அவங்க அடிபணிய வச்சது அப்படின்னு தான் சொல்லலாம். விமான நிலையங்களாக இருக்கட்டும், துறைமுகங்களாக இருக்கட்டும், தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடங்களாக பார்த்து தான் இந்தியா வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இன்னும் முழுமையான தாக்குதல் வந்து இந் பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்தலை.
அப்போ முழுமையான தாக்குதல் நடத்தினா பாகிஸ்தான் வந்து தாக்கு பிடிக்குமா? பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய நாடு பாகிஸ்தான். இப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க, இதை ஒரு மத கலவரமாக மாற்றி ஒரு மத சண்டையை மாற்றி நம்ம வந்து கொண்டு போயிடணும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆப்கானிஸ்தானை குறி வச்சு இந்தியா ஏவுகணை தாக்குதல் நடத்துதுன்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து சொல்லியிருக்கு. ஆனால் ஆப்கானிஸ்தான் வந்து திட்டவட்டமாக மறுத்துட்டாங்க. நீ சொல்கிற பொய்யை நாங்கள் ஏற்றுக்கிற தயாராக இல்லை, உங்களுக்கும் பா இந்தியாவுக்கும் தான் ஒரு சண்டை, எங்களை நோக்கி அவங்க வந்து ஏவுகணை தாக்குதல் நடத்தலை அப்படின்னு சொல்லி தாலிபான் அரசு அதை வந்து மறுத்து இருக்கிறாங்க. நீங்கள் எங்கள்கிட்ட வந்து பொய்யை சொல்லாதீங்க, எங்களுக்கு உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறது நல்லா தெரியும் அப்படிங்கிறத அவங்க வந்து போட்டு உடச்சிட்டாங்க. இப்போ ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான ஒரு உறவு அப்படிங்கிறது நல்லா நிலைச்சி இருக்குது. ரஷ்யா, இஸ்ரேல் இப்படிப்பட்ட நாடுகள்லாம் வந்து இந்தியாவுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. துருக்கியிட்ட பாகிஸ்தான் வந்து இராணுவ தளவாடங்கள் வாங்கியிருக்காங்க. அது ஒவ்வொன்றா வெடித்து சிதறும் போது நமக்கு இந்திய அரசு தெளிவாக சொல்கிறாங்க, இது வந்து துருக்கியில் வாங்கியிருக்காங்க, இதை வந்து சைனாவில் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. சைனா வந்து பாகிஸ்தானை வந்து ஒரு வியாபார தலமாக தான் பார்க்குறாங்களே தவிர மற்றபடி நேரடியாக போய் உங்களுக்கு நான் உதவுறேன் அப்படின்னு சொல்லி சைனானாலையும் சொல்ல முடியல. இந்தியாவினுடைய தாக்குதல் சைனாவைக்கும் ஒரு பாடத்தை புகட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்தியாவினுடைய தாக்குதல் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய இராணுவ நிலைகள் மீதும் அவங்க வந்து தீவிரவாதிகள் மீதும் தான் இருக்கே தவிர அப்பாவி பொதுமக்கள் மீது கிடையாது. ஆனால் பாகிஸ்தான் வந்து இந்தியா உள்ள தாக்குதல் நடத்தும் போது அப்பாவி பொதுமக்கள் மீது தான் தாக்குதல் நடத்துகிறாங்க. கூடிய விரைவில் பிரதமர் மோடி அவர்கள் சொல்றது மாதிரி தாக்குதல் வந்து கடுமையாக இருந்தால், அதிரடியாக இருந்தால் இன்னும் இரண்டே நாட்களில் பாகிஸ்தான் இந்தியாவிடம் அடிபணிஞ்சிரும். நன்றி, வணக்கம்.